வெஸ்டர்னுக்கும் நல்லா இருக்கும்.
ம், சூப்பராக இருக்கு.
இதோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு கிராம் வந்து வருது. இது உள்ளார இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட்னா ஃபார்ட்டி ஃபோர் கிராம்ஸ் வருது.
ஓகே.
யூஸ் பண்ணிக்கலாம்.
பிடிச்சிருக்குன்னா இங்கே
என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த கலெக்ஷன் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கும் வந்து ஒரு கோல்டு கலெக்ஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். கத்தாரில் நம்ம கோல்டு ஷாப் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்ருக்கோம். ஸோ அதோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோலையும் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து மலபாரில் ஒரு யூனிக்கான கோல்டு கலெக்ஷன் வந்து ஒன்று பார்த்துருந்தோம். ஸோ அதையும் வந்துட்டு காமிக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கத்தாரில் திருச்சி கோல்டு ஜுவல்லரி அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு ஷாப்பை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துருந்தோம். அங்கேயும் கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே கோல்டு கலெக்ஷன்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? Welcome to Vishagan mom's lifestyle. மலபாரோட necklace, Haram collections எல்லாமே பார்த்துருந்தோங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ரூபி வச்சது. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இயரிங் ப்ளஸ் அந்த செயின் எல்லாம் சேர்த்து வர மாதிரி இருந்தது ஒரு செட்டு. பேங்கிள் மாடலும் நல்லா புதுசு புதுசாக நல்லா ட்ரெண்டியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடலில் வந்து ரிங் கேட்டிருந்தோம். அந்த ரிங்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, அந்த ரிங்குக்கு சைஸே தேவையில்லைங்க. ஆமாம், நான் காமிக்கிற அந்த கலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட இருக்குது அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் கலெக்ஷன் எல்லாத்தையும் ஒரு ஓவர் வியூவாக தாங்க பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா குட்டீஸ்க்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. கோல்டுலேயே கொலுசு கலெக்ஷன்லாம் கூட வச்சுருந்தாங்கங்க. நிறைய கொலுசு எல்லாமே இருந்துச்சு. இது எல்லாமே வந்து கோல்டில் கொலுசு மாடல். நாங்கள் கேட்ட யூனிக்கான கலெக்ஷன் வந்துட்டு இது தாங்க. என்ன அப்படின்னா இது வந்து ரிங்காகவும் போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரேஸ்லெட்டாகவும் போட்டுக்கலாம். இந்த இதுதான் நாங்கள் வந்து கேட்டிருந்தோம். இந்த ரிங்கோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா டென் கிராம்ஸ் வருது. மேக்கிங் வந்து தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சொல்லியிருந்தாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம சைஸே தேவையில்லை, ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும் இந்த இது. எயிட்டீன் கேரட் கோல்டு தான் இது. ஸோ இந்த மாதிரி நம்ம ட்விஸ்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து பேங்கிளாக போட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பேங்கிளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சைஸே தேவையில்லை. இப்போ இந்த பேங்கிள் வந்து பெருசாக இருக்குது அப்படின்னு நாங்கள் ஃப்ரெண்டு சரின்ட்டு அவங்க சைஸ்க்கு ஏற்ற மாதிரி அழுத்தி விடவும் கரெக்டாகிடுச்சு. ஸோ இன்னும் உங்களுக்கு பெருசாக வேணும்னாலும் நீங்கள் வந்து இது மாதிரி பெருசு பண்ணிக்கலாம். இது அப்படியே சுருக்கணுன்னா ரிங் ஆகிடும். So two in one, three in one எப்படின்னாலும் சொல்லலாம். ஸோ இது டைட்டாக போடுறப்போ ஒரு பிரேஸ்லெட் மாதிரி ஃபீல் இருக்கும், பெருசாக போடுறப்போ பேங்கிள் மாதிரி இருக்கும், சுருக்கணுன்னா ரிங்கு மாதிரி இருக்கும். ஸோ இது மூணு மாவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த கலெக்ஷன் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு குட்டீஸ்க்கு பசிக்குது அப்படின்னு சொன்னதுனால ஆப்போசிட்டில் க்ராஸ் பண்ணி நாங்கள் வந்துருந்தோங்க. ஒரு ஷாப்க்கு போயிட்டு சாப்பிட்ருந்தோம். அங்கே தான் நம்ம வந்து திருச்சி கோல்டு ஜுவல்லரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடையை வந்து பார்த்தோங்க. வெளியிலே பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன்லாம் சூப்பராக போட்டிருந்தாங்க. அப்படியே வெளியில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோங்க. எங்கே வந்திருக்கோம்?
நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? திருச்சி ஜுவல்லர்ஸ்.
ஆமாம், திருச்சி கோல்டுக்கு வந்து வந்திருக்கோம். கத்தாரில் நாங்கள் வந்து திருச்சி கோல்டு வந்து எடுக்க போகிறோம். அப்படியே ஒரு வருஷம்.
திருச்சின்னு பேரை கேட்டதும் கடவுளில் நுழைஞ்சிட்டோம்.
ஆமாம், நம்ம ஊர் இல்லையா, அது நாங்கள் வந்து தஞ்சாவூர். கத்தாரில் திருச்சி கோல்டா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இந்த சைடு ஜம்ப் ஆயிட்டோம். போன வருஷம் நான் வந்து பார்த்தேங்க. அப்போ வந்து இது ரெனோவேஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருந்தது. இப்போ எல்லாம் ஓப்பன் ஆயிருந்ததா சரின்னு சொல்லிட்டு உள்ளார வந்தாச்சு. அண்ணாவும் வாங்க வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு பார்க்கலாம்.
ம் பார்க்கலாம்.
எப்படிடா பார்ப்போமா? எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாமா?
பார்க்கலாம் வாங்க எல்லாரும். என்ன பார்க்க போறீங்க?
ஓகே, என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
பேங்கிள்ஸ், டர்க்கிஷ் பேங்கிள்ஸ் சூப்பராக இருக்குது. டான்சிங் ஏதோ பால் வச்சுருக்காங்க. அது மேனுஃபேக்சரிங் இவங்களே பண்ணாங்க. சூப்பராக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
கோல்டு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டூ கேரட் வந்து டூ சிக்ஸ்டி டூ ரியால் வருது.
நல்லா ஜூம் பண்ணி முடிச்சுக்கோங்க.
ஆமாம், டுவெண்ட்டி ஒன் கேரட் வந்து two forty six point five zero, eighteen carat வந்து டூ ஒன் ஃபோர். இதுதான் இன்றைக்கி ரேட்டு. மே ஒன்று நாங்கள் ஷாப்பிங் வந்திருக்க டேட்டு. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா நாங்கள் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கிறோம். ஹலோவா, இந்த ஹாரம் கலெக்ஷன் எல்லாமே எவ்வளோ வெயிட் வருது, எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே காமிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் இங்கே வந்து லாங் ஹாரம், அதுக்கப்புறம் நெக்லஸ் செலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க.
இதை வாங்கி தரியாடா?
எது அதுவாடா? சரி வாங்கி தரேன்.
நம்மளுக்கு செட் ஆகுமா?
சூப்பராக செட் ஆகும். சொல்லுமா, இது எவ்வளோ வருதுக்கு வெயிட்டு?
இது பார்த்தா ஏழு சவரன் வருது. இது மூணு சவரன் வருது.
ஆ, ஏழு மூணு பத்து.
ரெண்டும் சேர்த்து பத்து.
ஓகே.
நல்லா
மேக்கிங் எல்லாம் எப்படின்னா டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வருமா? ஓகே ஓகேண்ணா.
பார்த்தா எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் ஆகும். சாரீக்கும் நல்லாயிருக்கும், வெஸ்டர்னுக்கும் நல்லாயிருக்கும்.
ம், சூப்பராக இருக்குல்ல. பார்க்கறதுக்கு நம்ம ஊரில் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இது மாதிரிலாம் நாங்கள் எங்கள் கத்தாரில் தேடுவோம். பட் இந்த கடையை இப்போ பிடிச்சாச்சு. இனிமேல் இங்கே வந்துட வேண்டியது தான்.
இது வந்து நாலு சவரன் தான் வருது.
நாலு சவரன் தானா?
ம் ம் பின்னாடி ரோப் கொடுத்துருக்காங்க.
நல்லா ஹெவியாக இருக்க மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது.
வேணும்னா நம்ம செயின் ஆட் பண்ணிக்கலாம்.
ம், ஓகே. இது இது எவ்வளோ வருது வெயிட்டு?
இது வந்து twenty four gram.
Twenty four grams. Okay.
கம்மல் டிசைன்லாம் நல்லா இருக்கு.
கம்மல் டிசைனா?
ம்
ஆமாங்க, நான் லாஸ்ட்டு ஒரு தடவை வந்து கம்மல் டிசைன் தேடிட்டு இருந்தேன்.
இங்கே பார்த்தா பெரிய பெரிய ட்ரெ கலெக்ஷனை விட சின்னது வந்து நல்லா இருக்கு.
அப்போல்லாம் பெருசாக காமிக்கல.
யூனிக்காக இருக்க மாதிரி இருக்கு. சின்ன சின்ன ஐட்டம்ஸ்லாம், கம்மல், செயின் அந்த மாதிரிலாம் வந்து நல்லா இருக்கு.
சின்னதாக இது இருக்கிறதெல்லாம். இந்த இப்போ இந்த ஷாப் வந்து ஓப்பன் ஆகி நியர்பை ஒரு ஒன் வீக் தான் ஆகுது அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க அண்ணா. இதோ அண்ணா எல்லாம் இங்கே இருக்காங்க. நான் ஒரு ஒருத்தவங்களா இது இந்த டிசைன் காமிச்சிட்டு உங்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறேன். இது வந்து இன்னொரு லாங் ஹாரம்ங்க, இன்னொரு ஷார்ட். இது இதோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி கிராம்ஸ் வருது.
ம் ம்
ஓகேவா? அஞ்சு பவுன் வருது. ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு கிராம் வந்து வருது. நல்லா இருக்கா?
ம் ம் நல்லா இருக்கு.
அதுக்கு அடுத்தது இன்னொரு கலெக்ஷனு.
ம்
இதுவுமே அதே மாதிரி தான் லாங் ஹாரம், அதுக்கப்புறம் ஷார்ட் நெக்லஸ் மாதிரி இருக்கு.
ஆவோனா குழந்தைய தூக்கி வச்சுக்கிற மாதிரி தூக்கி வச்சு அதை வையாங்க.
இருக்கட்டும். இது வந்து முப்பத்தி நாலு கிராம் வந்து வருது வெயிட்டு.
இந்த நெக்லஸோட டிசைன் நல்லா இருக்கு.
நெக்லஸ் நல்லா இருக்குல்ல?
ம்
இதெல்லாம் நம்ம ஊர்ல இருக்க மாதிரி நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து இது இன்னொரு உள் ஹாரம் பிடிச்சிருக்கா? இதோட வெயிட் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா இதோட வெயிட் வந்து ஃபார்ட்டி டூ கிராம்ஸ் வருது.
நெக்ஸ்ட் இது ஒரு மாடல் வந்து வச்சுருக்காங்க.
அச்சோ, என்ன அச்சு இது?
ஆச்சு, இது என்ன ஷேப்பு? இது என்ன ஷேப்பு?
ரட்டாங்க.
ரெக்டாங்கிளா? சூப்பர். ஓவல். விடிய விடிய மூச்சு கொடுக்க சொல்லி கொடுத்து ஓவலை ரெக்டாங்கிள்ன்றா. இது வந்து முப்பத்தி ஏழு கிராம் வருது. ஆனால் நல்லா இருக்கு.
ம்
நல்லா அந்த ஒரு பார்ட்டி வியர்லாம் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா இருக்கு.
ம்
கேரளா டைப் மாடலுங்க. நல்லா நீங்கள் வந்துட்டு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணுன்னா இது மாதிரி பண்ணி பாருங்கள். ஏன்னா நார்மலாக அந்த இது வந்துட்டு இதுக்கு போடுற மாதிரி இருக்குது. நம்மளோட
எதுக்குன்னா போடுங்க, உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வந்தால் போடுங்க.
கல்யாணத்துக்கு போடுற மாதிரி இருக்கு.
ஆமாம், மேரேஜ் ஃபங்க்ஷன் அது மாதிரி இருக்குது.
ஆ.
இது வந்து கொஞ்சம் ஃபார்மலாக நம்ம ஆட்லலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. இது சூப்பராக இருக்குது.
ம்
இது சுகன்யா, நீ இது எக்ஸ்பிளைன் பண்ணுறா.
நியூ கலெக்ஷன்ஸ். நான் இது ஆன்டிக், அதுதான் தெரியும். இது வந்து கேரளா டிசைன் கரெக்டா?
அங்கிளுக்கு அப்போ ஆன்டிக்கு இதுனா அங்கிளுக்கு
ஆன்டிக்னா பழைய மாடல்.
அவாய்ட் பண்ணிடு.
சும்மா. இது வந்து ஒரு ஆன்டிக் இதுங்க. இது லாங் ஹாரமும் இருக்குது, இது உள் ஹாரமும் இருக்குது. இதோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு கிராம் வந்து வருது. இது உள்ளார இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயிட்னா ஃபார்ட்டி ஃபோர் கிராம்ஸ் வருது.
ஓகே,
பிடிச்சிருக்குன்னா இங்கே வந்து எடுத்துக்கோங்க. ஆனால் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அப்படியே வெயிட்டு கம்மி பண்ணி தருவாங்களா பாஸ் அப்படின்னு கேட்டுறாதீங்க. இது வந்து இன்னொரு ஹாரம் செட்டு.
த்ரீ
பேங்கிள்ஸ் எல்லாம் எவ்வளோ வெயிட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா
சிக்ஸ் கிராம்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
சிக்ஸ் கிராம்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. பரவாயில்லைங்க, ஒரு பவுனுக்கு கம்மியாகவே நம்மளுக்கு வந்து பேங்கிள் வந்து கிடைக்குது. நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்குது.
இதை மட்டும் நீ போட்டு
நான் வந்து இந்த டிசைன் ட்ரை பண்ணியிருக்கேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து டெம்பிள் கலெக்ஷன். இது வந்து ஃபுல்லாக கோல்டு. இது நல்லா இருக்கா? வாங்கித்தாங்க. இது வந்து சுகன்யாவோடது. இது வந்து ஃபுல் செட்டு. நம்ம பார்த்ததை விட போட்டு பார்க்குறப்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் வாங்கலாம் இல்லைங்க, ஜஸ்ட்டு வந்துட்டு ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனால் இதுக்கப்புறம் இனிமேல் வாங்குவோம் இந்த கடையில் அப்படின்னு இருக்கோம். ஏன்னா இன்னும் நாங்கள் பிளான் பண்ணலை. ஸோ நம்ம சேவிங்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பிளான் பண்ணுவோம். ஓகே மீடா வளையல் எவ்வளோண்ணா இது?
பண்ணுங்க பண்ணுங்க.
இது லெவன் கிராம் வருது.
லெவன் கிராம்ஸா?
இதான் அந்த எல்லாம் டான்சிங், அந்த பால்லாம் ஆடும்.
ஏய், இந்த ரெண்டு சைடு.
ஆ தெரியுது.
Okay okay.
இந்த
இது வந்து நம்ம நெக்லஸ்க்கெலாம் மேட்ச் பண்ணி போடலாம்ல, சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது டிசைன்ஸ் எல்லாமே.
துர்க்கிஷ் டிசைன்.
ஓ, துர்க்கிஷ் டிசைனா?
ஏய், இங்க பாரு,
வந்து இன்னொரு பேங்கிள் மாடலுங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு வளையல் பார்த்தீங்கன்னா டுவெல் கிராம்ஸ் வருதுங்க.
ஆ காட்டலாம், பண்ணிக்கலாம், நம்ம ரேட்டு பண்ணிக்கலாம்.
சூப்பராக இருக்குது இந்த பேங்கிள். இது என்ன வச்சுருக்கீங்க?
ரேட்லாம் பிரச்சனை.
இந்த டிசைன் ரொம்ப அழகா இருக்குல்ல, யூனிக்காவும் இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
இதோட
பிங்க் கலர் கோல்டு இருக்குல்ல, Pink
திருச்சியா நீங்கள்?
ஆ rose gold,
gold.
Karaikal.
ஆ
எல்லாரும் Karaikal.
white gold, yellow, இது மூணுமே மிக்ஸாக இருக்கு, நல்லா இருக்கு. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா பதிமூணு கிராம் தான், ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றரை சவரன் தான் வருது.
எங்க? தஞ்சாவூர்.
ஆ
பார்க்கறதுக்கும் நல்லா வெயிட்டாக இருக்க மாதிரி.
ஒன்றரை சவரன் தானா?
ஆம், ஒன்றரை சவரன் கூட இல்லை, பதிமூணு கிராம் தான்.
பரவாயில்ல, சூப்பராக இருக்குங்க. ஆனால் நல்லா இருக்கு.
லுக் வைஸ் இது வந்து பார்க்கறதுக்கு எப்படியோ ஒரு மூணு சவரன் ரெண்டு சவரன் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
நல்லா இருக்கு.
நம்ம ஒரு கம்மல் எடுத்தாலே ஒன்றரை பவுன் கிட்ட வந்துடுது. ஜிமிக்கிலாம் நம்ம பார்த்தோம்ல, ஒன்றரை பவுன் வருது. பட் இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லுக்காக சூப்பராக இருக்குது. சூப்பர்டா. அதற்கு நம்ம பிளான் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கோல்டு ஷாப்பிங் வந்து இந்த ஷாப்பை வந்து லாக் பண்ணி வைப்போம். ஓகேவா? உங்களுக்கும் யாருக்காவது ஐடியா இருந்தது, கோல்டு எடுக்க போகிறீங்க, ஊருக்கு போகிறீங்க, செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். திருச்சி கோல்டு எங்கே இருக்குது அப்படின்னா அல்வதான் சென்டர். அவங்களோட விசிட்டிங் கார்டை ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இதோட வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி கிராம்ஸ் வருது அப்படின்னாங்க. டர்க்கிஷ் மேடானா நல்லா இருக்கு.
தேர்ட்டீனில் வேணும்னா நீங்கள் இதை செலக்ட் பண்ணலாம், தேர்ட்டியில் வேணும்னா இதை செலக்ட் பண்ணலாம்.
இதை செலக்ட் பண்ணலாம். தேர்ட்டீன் தேர்ட்டி. ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது ரொம்ப யூனிக்காக இருக்குது டிசைன்.
ஆ எல்லாமே நம்ம வந்து ஆட்லாம் பார்ப்போங்க. ஆட் பார்த்துட்டு கடைக்கு போனோன்னா அந்த ஆட்ல இருக்கிறதே இருக்காது. ஆனால் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷாப் பார்த்துட்டு இங்கே இவ்வளோ கலெக்ஷன் இருக்கா அப்படின்ற மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது எல்லாமே வந்து.
அப்படியே எங்கள் கீழே பார்த்தா இந்த பேங்கிளுமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த
ம் இது எல்லாமே பேங்கிள்ஸ். இது எப்படி இருக்குன்னு பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாமே யூனிக்காக இருக்குங்க. ஆக்சுவலி தோ ஜாலியாக இருக்கீங்களா? வாலு வாலு பசங்க ரெண்டு பேருமே சரியான வாலு. என்ன பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. இவங்களெல்லாம் வச்சுட்டு நம்ம எக்ஸ்ப்ளோர்னு வந்தோன்னா இப்படி தான் அவங்க கூட ஒரு ஆள் நம்ம போய்க்கிட்டே இருக்கணும். கீழே இறங்க, எதுக்கு இறங்கணும்? இதுனா
இது பிரேஸ்லெட் ஆக்சுவலாக டர்க்கிஷ் போட்டு போடு
பிரேஸ்லெட்டு. ஓகே சுகன்யா நீ போட்டு பாடுறா. ஆனால் பார்க்கறதுக்கு பேங்கிள் மாதிரி இருக்குது. பிரேஸ்லெட்டுன்னு சொன்னாங்க.
பீட்ஸ்
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நல்லா இருக்குல்ல?
இது உங்கள் பிரேஸ்லெட் மாதிரி இல்லாமல் கடை மாதிரி கொஞ்சம் கொடுத்துருந்தா கரெக்டாக இருந்திருக்கும்.
கடை மாதிரி
இது கரெக்டாக ஸ்டிஃபாக இல்லை.
அது பண்ணிக்கலாம், ஸ்டிஃபாக பண்ணிக்கலாம். அது நீங்கள் ஒவ்வொரு கைக்கு தக்கன மாதிரி உங்கள் கைக்கு தக்கன மாதிரி பண்ணிக்கலாம்.
இது எல்லாமே
ம் பெண்டன்ட் எல்லாமே வந்துட்டு ஒரு பவுன் தானாங்க. சூப்பராக இருக்கு. ஆனால் எல்லாம் பார்க்கறதுக்கு இன்னும் ஹெவியாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு.
எதுவுமே ஆகாது.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போ எதனா ஆஃபர் வருதா? அக்ஷய திருதியை வருதுல்ல?
ஆமாம், இப்போ எல்லாம் ஆஃபரில் தான் இருக்குது. ஆக்சுவலாக எல்லாமே வந்து ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸ் ப்ரைஸ் ஆட்டு.
ஆ
இப்போ தௌசண்ட்க்கு உள்ளது ஃபைவ் ஹண்ட்ரட் ஆஃப் வரும்.
ஓகே,
ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு உள்ளது டூ ஹண்ட்ரட், அந்த மாதிரி ஆஃபர் ஃபுல்லாக போய் போட்டிருக்கு எல்லாம்.
ஆஃபரில் இப்போ இதில் வந்து நைன் ஹண்ட்ரட் போட்டிருக்கு. இதில் ஆஃப் வருமா இல்லை அந்த ஆல்ரெடி நீங்களே ரெடியூஸ் பண்ணி போட்டிருக்கா?
இல்லை, இது ஃபிக்ஸடாக ரெடியூஸ் பண்ணி தான் உங்களுக்கு நைன் ஹண்ட்ரடே வரும்.
இப்போ
ஆக்சுவலாக அதோட ரேட்டு வந்து உங்களுக்கு two two thousand five hundred வரும். அதை ரெடியூஸ் பண்ணி நைன் ஹண்ட்ரட் போட்டிருக்கு.
இப்போ நைன் ஹண்ட்ரட்.
ஆ
ஹாஃப் அப்படியே ஃபுல்லாக ஆஃபரா?
உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே ஆஃபரில் வரும்.
செவன்ட்டி பர்சன்ட் மேலேயாண்ணா?
ஆ
சூப்பர்.
இப்போ இது எல்லாமே டைமண்ட் திரும்ப கொடுக்கும்போது ரீசேல் வேல்யூ இருக்குது.
இது வந்து ஆமாம் உண்டு,
அதே
ரீசேல் வேல்யூ உண்டா?
ரீசேல் வேல்யூ உண்டு.
ஓ ஓகே, பரவாயில்லையே.
கார்டு மாதிரி ஒரு கார்டு கொடுப்பாங்க.
இந்த டைமண்ட் எல்லாமே V V S diamonds, V V S first gold diamonds இது எல்லாமே.
இந்த டைமண்ட்க்கு வந்து ரீசேல் value இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அண்ணா.
அது சர்டிஃபிகேட்லேயே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டைமண்ட்ஸ் விவிஎஸ் அதுலேயே இருக்கும்.
அதில் எல்லாமே இருக்குது. ஓகே ஓகே அண்ணா. கலெக்ஷன்ஸ் எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா சரியான காற்று, சைடில் மரம்லாம் எப்படி ஆடுதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. அதோட மேலே வந்து வார்னிங் எதுவுமே கொடுத்துருந்தாங்க, ஸ்ட்ராங் விண்ட் ஸ்லோ டவுன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அதுலேயும் நாங்கள் வந்துட்டு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. நீங்கள் பார்த்த கலெக்ஷன்லாம் எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அடுத்தது என்ன மாதிரி கோல்டு வீடியோ வேணும், கோல்டில் என்ன மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.